வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம ஒரு புதிய மாடல் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தான் பார்க்க போகிறோம். இது எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் சொல்கிற இது எலக்ட்ரிக் மொப்பேட்னு சொல்லலாம். இந்த எலக்ட்ரிக் மொப்பேட்லேயே இது ஒரு பே லோடட் எலக்ட்ரிக் மொப்பேட்னு சொல்லலாம். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னா நம்ம இந்தியாவில் ஹைதராபாத்தில் மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு கம்பெனி தான் Cal-On. இருபத்தஞ்சி வருஷமாக இவங்க பேட்டரி ஃபீல்டில் இருக்காங்க. இப்போது ஸ்டார்ட் அப் கம்பெனியாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அண்ட் பைக்ஸை இப்போது ப்ரொடக்ஷனுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட பிராண்டில் வந்துட்டு தான் இந்த கேலானோட ஈலோட் ப்ளஸ் எலக்ட்ரிக் மொப்பேட். இது ஒரு பேலோடட் எலக்ட்ரிக் மொப்பேட்னு சொல்லலாம். ஸோ இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ் என்ன, ஸ்பெக் என்னன்னு தான் இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். இதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Cal-On இவங்க ஹைதராபாத்தில் இருபத்தஞ்சி வருஷமாக பேட்டரிக்கான செல்ஸ் எல்லாமே பார்த்தவங்களுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு வராங்க. இப்போ ஸ்டார்ட் அப் கம்பெனியாக பார்த்தவங்களுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட பிராண்டஸில் பார்த்தவங்களுக்கு நிறைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ், பைக்ஸ் அடுத்தடுத்து லைனப்பில் லான்ச் பண்ண போகிறாங்க. அதுக்கு முந்தைய தான் இப்போ அந்த கேலானோட ஈலோடட் ப்ளஸ்ன்றதை ஒரு புதிய மொப்பைட்டுங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மொப்பைட் பார்த்தவங்களுக்கு ஒரு பேலோடட் எலக்ட்ரிக் மொப்பைட்டாக கொண்டு வந்திருக்காங்க. பேலோடெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், கமாக்கி அந்த மாதிரி அதே ஃபியூச்சர்ஸில் தான் இந்த கேலானோட ஈலோட் ப்ளஸ்ன்றது மொப்பைட் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டியோட வெயிட் என்னன்னு பார்த்தவங்களுக்கு நூற்றி பதினாறு கிலோ வண்டியோட வெயிட். இந்த வண்டி பேட்ரி என்னன்னு பார்த்தவங்களுக்கு எல்எஃப்பி பேட்டரி கொண்டு வந்திருக்காங்க. எல்எஃப்பி பேட்டரியில் வோல்ட் என்னன்னு பார்த்தவங்களுக்கு sixty volt forty eight amps battery இதில் கொண்டு வந்திருக்காங்க. வண்டியோட ரேஞ்ச் என்னன்னு பார்த்தவங்களுக்கு நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் போகிற மாதிரி வண்டியோட ரேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டியோட ஸ்பீடு என்னன்னு பார்த்தா இது ஒரு நான் ரிஜிஸ்ட்ரேஷன் மாடல்னால இந்த வண்டியோட ஸ்பீடு ஆவரேஜாக உங்களுக்கு தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் உங்களுக்கு தான் உங்களுக்கு ஸ்பீடே போக முடியும். சரி, இந்த வண்டியோட ஃப்ரண்ட் பார்த்தவங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு வண்டியோட எல்லாம் எல்இடி செக்மெண்ட்லேயே கொண்டு வந்திருக்காங்க. இண்டிகேட்டர், டெயில் செக்ஷன் எல்லாமே உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட்லேயே கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் என்னென்னு பார்த்தவங்களுக்கு ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ்க்குன்னா battery level indicator, speedometer options, அதே போல் உங்களுக்கு ஆவரேஜ் டிஸ்டன்ஸ் டு எம்டி அந்த பேட்டரி எவ்வளோன்னு எல்லாமே உங்களுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லேயே கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டியோட ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் என்னன்னு பார்த்தவங்களுக்கு டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வண்டியில் வேறு என்ன ஃபியூச்சர்ஸ் பார்த்தவங்களுக்கு இதில் சிங்கிள் சீட் ஆப்ஷன் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ரைடர் பொசிஷன் மட்டும்தான். பில்லியன் பொசிஷன் பார்த்தவங்களுக்கு பேலோடுக்கு ஏற்ற மாதிரி, அது கார்கோ செக்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு மெட்டல் பாடியில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதில் எவ்வளோ எவ்வளோ லோடிங் கெப்பாசிட்டி நம்ம யூஸ் பண்ணும்போது more than three hundred to four hundred K G வரைக்கும் நம்ம இதை நீங்கள் லோடிங் கெப்பாசிட்டி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ரியர் பொசிஷன் உங்களுக்கு ஹைட்ராலிக் சஸ்பென்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்ட் ரியர் ஃப்ரண்ட் ரியர் ரெண்டுமே உங்களுக்கு டியூப்லெஸ் டயர் தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க. டயர் பார்த்தவங்களுக்கு டுவெல் இன்ச்சஸ் டயர் இதில் கொண்டு வந்திருக்காங்க. பேலோடட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வரும்போது பொதுவாக ஒரு எட்நூறு கிலோ ஒன் டன் வரைக்கும் தாங்குற மாதிரி எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இருக்கா நிறைய பேர் கேட்பாங்க. அதெல்லாம் வந்து ஆட்டோ செக்மெண்ட்டுக்கு தான் செட் ஆகும். ஸ்கூட்டர் செக்மெண்ட்டுக்கு இவ்வளோ லோடுனா இவ்வளோ லோடு கெப்பாசிட்டி தான் எடுக்க முடியும். அதே போல் இந்த கேலானோட ஈலோட் ப்ளஸ் பார்த்தவங்களுக்கு முந்நூறுலேருந்து நானூறு கிலோ பேலோட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. வண்டியோட பில் குவாலிட்டி எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்தா உங்களுக்கு கம்பெனி சைட் பிளாக் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நியூவாக பார்த்தவங்களுக்கு இந்த ஆரஞ்சு கலர் வரப்போகுது. மொத்தம் ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் இப்போ இந்த வண்டியில் இருக்குது. இது ஒரு லோ ஸ்பீட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்னால இந்த வண்டிக்கு உங்களுக்கு பிஎல்டிசி அம்மோட்டாக தான் கொண்டு வந்திருக்காங்க. சரி, வண்டியோட கிரவுண்ட் கிளியன்ஸ்லாம் என்னென்னு பார்த்தா உங்களுக்கு கிரவுண்ட் கிளியன்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி ஒரு சூப்பர்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற பிராண்ட்லாம் உங்களுக்கு ஒன் செவன்ட்டி இல்லை ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் எம்எம் தான் இருக்கும் கிரவுண்ட் கிளியன்ஸ். பட் இதில் பார்த்தா உங்களுக்கு இரநூத்தி பன்னெண்டு எம்எம் வண்டியோட கிரவுண்ட் கிளியன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதனால் நம்ம லோடிங் கெப்பல் இருக்கும் போது எங்கன்னா ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்குனா வண்டியோட சேஸ்லேயோ சரி பேட்டரியிலையோ ஏன்னா ஸ்க்ராச்சஸ் ஆகுமான்னு எதிர்பார்த்தா கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா இரநூத்தி பன்னெண்டு எம்எம்ல உங்களுக்கு கிரவுண்ட் கிளியன்ஸ் கொண்டு வாசி நம்ம இந்த வண்டியை ஸ்பீட் பிரேக்கில் எங்கன்னா ஏற்றி இறங்கினாலும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, சேஸ் உங்களுக்கு சேஃபாகவே இருக்கும். இந்த வண்டியோட மோட்டார் பார்த்தவங்களுக்கு ஒன் இயர் வாரண்ட்டி கொண்டு வந்திருக்காங்க. இதில் உங்களுக்கு பிஎல்டிசி அப் மோட்டார் கொண்டு வந்திருக்காங்க. பேட்டரி பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு இதில் எல்எஃப்பி பேட்டரி கொண்டு வந்திருக்காங்க. எல்எஃப்பி பேட்டரியில் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்ட்டி இந்த வண்டி கொண்டு வந்திருக்காங்க. இந்த வண்டி நீங்கள் புக் பண்ணணும்னு ஆசைப்பட்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் நேராக Cal-On அவங்களுடைய சிஏஎல்ஓஎன் Cal-On அவங்களுடைய வெப்சைட்குள்ளே போயிட்டு நீங்கள் எந்த மாடல் மொபைட் வாங்கினாலும் சரி, ஸ்கூட்டர் வாங்கினாலும் சரி, பைக் வாங்கினாலும் சரி, அவங்களோட வெப்சைட்டில் போயிட்டு எந்த மாடல் பைக் ஸ்கூட்டர் வாங்கணுமோ அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே உங்களோட நேம், ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா அது வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தவங்களுக்கு ஃபுல்லாக அவங்களுடைய வெப்சைட் அஃபிஷியல் வெப்சைட்லேயே கொண்டு வந்துருக்காங்க. சரி, இந்த வண்டியோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தவங்களுக்கு Cal-On Ellod Plus பார்த்தவங்களுக்கு எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து எண்பத்தி ரெண்டாயிரரூபா கொண்டு வந்திருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு பேட்ரி பேக்கில் உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகுது. அதனால் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது sixty volt forty eight amps பார்த்துருக்கோம். அதனால் வண்டியோட ப்ரைஸ் பார்த்தவங்களுக்கு எண்பத்தி ரெண்டாயிரரூபா வருது. வண்டியோட ஹெட்லாம்ப் ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு நல்லா சூப்பராக உங்களுக்கு பவர்ஃபுல்லான வண்டியோட ஹெட்லாம்ப் கொண்டு வந்திருக்காங்க. இண்டிகேட்டர் உங்களுக்கு ஸ்லிம் அண்ட் ஸ்லிக்காக எல்இடி செக்மெண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம Cal-On Ellod Plus இந்த எலக்ட்ரிக் மொபைட்டோட கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.